குரு பரம்பரைக்கு வணக்கம் நேயர்களே. நமது Sakthi Peedam வாயிலாக குரு பெயர்ச்சி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான மகர ராசி மற்றும் லக்ன நேயர்களுக்கான பொது பதிவு இந்த பதிவு. நேயர்களே, குரு பெயர்ச்சி மே மாதம் ஒன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நடைபெறவிருக்கிறது. மேஷ ராசியில் கடந்த ஒரு வருஷமாக சஞ்சரித்து கொண்டிருந்தக்கூடிய குரு பகவான் இப்போ ரிஷப ராசிக்கு மாறுறாரு. கார்த்திகை நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் இருந்து ரெண்டாம் பாதத்துக்கு மாறுறது தான் குரு பெயர்ச்சி. இந்த குருவினுடைய பெயர்ச்சியானது இந்த ஒரு வருட காலம் மகர ராசி நேயர்களுக்கு பல நல்ல பலன்களை குரு பகவான் தர்றதுக்காக காத்துட்டு இருக்காரு. என்ன மாதிரியான பலன்கள்ன்றதை நம்ம விரிவாக பார்த்துருவோம். இதுவரை நீங்கள் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோஸ் எல்லாம் பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா தவறாமல் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிட்டு பதிவுக்குள்ளே போகலாம். மகரத்திற்கு குரு பகவான் நான்காம் இடமான மேஷத்திலிருந்து ஐந்தாம் இடமான ரிஷபத்திற்கு போறாரு. ஐந்தாம் இடத்திற்கு பன்னிரெண்டாம் இடத்து அதிபதி போறதுன்றது சிறப்பான்னு கேட்டால் ஓகே, ஒரு ஆவரேஜான ஒரு அமைப்பு தான். ரொம்ப நன்மையும் கிடையாது, ரொம்ப தீமையும் கிடையாது. ஆனால் மகர ராசி நேயர்களுக்கு இந்த குருவினுடைய பார்வை ரொம்ப முக்கியம். என்ன அதில் முக்கியத்துவம் அப்படின்னா, அவர் உங்கள் ராசியை தன்னுடைய ஒன்பதாம் பார்வையாக பார்க்க போறாரு. கிட்டத்தட்ட ஆறு ஏழு வருஷத்துக்கு அப்புறம் குரு பார்வை உங்களை உங்களுடைய ராசிக்கு விழுது. கடைசியாக எப்போ குரு பார்வை விழுந்துச்சுன்னா கன்னி ராசியில குரு சஞ்சாரம் பண்ணிட்டு இருந்தப்ப தான் விழுந்தது. ஸோ இப்போ இது ஏழு வருஷம் முடிஞ்சுச்சு. அதனால அவ்வளோ முக்கியத்துவம் குரு பெயர்ச்சி, குரு பலன், உங்கள் குருவினுடைய பார்வை உங்களுடைய ராசிக்கு லக்னத்துக்கு விழுறதுன்றது அவ்வளோ முக்கியத்துவம். அதனால தான் நான் சொன்னேன். அப்போ இந்த ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் விரையாதிபதி ஐந்தாம் இடத்திற்கு வரும்போது விரயஸ்தானத்தின் பலன்களையும் மூன்றாம் இடத்து அதிபதியாக வரக்கூடிய மூன்றாம் இடத்தின் பலன்களையும் ஐந்தாம் இடத்தின் வாயிலாக கொடுப்பார். ஐந்தாம் இடம்னா என்ன? பிள்ளைகள், பூர்வீக சொத்து, குலதெய்வம், உயர்கல்வி, ஷேர் மார்க்கெட், புரோக்கரேஜ், இந்த மாதிரி மூளையை வச்சு செய்யக்கூடிய தொழில், ஸ்பெக்குலேட்டிவ் பிஸ்னஸ்ன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி துறைகள் எல்லாமே ஐந்தாம் இடம் சார்ந்தது. அப்போ பன்னிரெண்டாம் இடம் விரயம். இப்போ விரயாதிபதி பன் அஞ்சில் வந்து உட்காரும்போது இப்போ நான் சொன்ன இந்த காரகத்துவங்கள் மூலமாகலாம் விரயத்தை கொடுப்பார். விரயம் என்ன? செலவு. சார் விரயம் மட்டும்தான் கொடுப்பாரா சார்? கிடையாது. வெளிநாடு வாய்ப்புகளையும் வேற்று மொழி அல்லது வேற்று நபர்களின் தொடர்பு, அதன் மூலமாக பண வரவையும் கொடுப்பார். சரி, அது எப்படி பார்ப்போம். பன்னிரெண்டாம் இடத்தை தூர தேசங்கள்னு சொல்லுவாங்க, அந்நிய தேசங்கள்னு சொல்லுவாங்க.
அப்போ அந்த விரய தூரதேச ஸ்தானம் அந்த அதிபதி குரு பகவான் அஞ்சுக்கு வரும்போது பிள்ளைகள் ஃபாரின் போகிறது அல்லது ஃபாரின் போகிற விஷயத்துக்காக பிள்ளைகளுக்கு செலவு, பூர்வீக சொத்தை விட்டு நீங்கள் வெளில போகிறது, அதுக்காக பூர்வீக சொத்துக்கு சில மராமத்து வேலைகள் பண்ணுறதுனால ஒரு செலவு. ரொம்ப தூரம் வெளியூர் அல்லது வெளிநாடு போகிறோம், பூர்வீக சொத்தை வந்து கரெக்டாக யார்கிட்டையாவது பராமரிப்பு கொடுத்துட்டு வரணும், அது கொஞ்சம் வேலையெல்லாம் இருக்குது, அந்த மாதிரி வேலைகளுக்காக செலவு. இந்த மாதிரி விஷயங்கள். பூர்வீக சொத்து சும்மா கிடக்குது, ஒரு வேலி போடணும், நடுவில் ஒரு சின்னதாக ஒரு வீட்டை மாதிரி கட்டணும், அதில் யாராவது குடி வைக்கணும். அப்போ தான் நாளைக்கு என்க்ரோச்மெண்ட்டு இல்லை யாராவது அந்நிய நபர்கள் தெரியாமல் தேவையில்லாத நபர்கள் உள்ளே வந்து உட்காந்துட்டு சட்ட சிக்கலை உண்டு பண்ணிட மாட்டாங்க, அதுக்கு ஒரு செலவு. இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும். வெளிநாடு போகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய பேருக்கு இருக்குது மகரத்துக்கு. வெளிநாட்டு நபர்களோடு தொடர்பு, திருமணம், வியாபாரம், இந்த மாதிரி கல்வி, இது மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் சார்ந்து வெளிநாடு போய் அங்கே இருக்க நபர்களோட தொடர்பு. திருமணம்னா ஃபாரின்ல செட்டில் ஆகி ரொம்ப காலமாக இருக்கிற மகர ஆட்களோட உங்களுக்கு மகர ராசி லக்ன நேயர்களுக்கு உங்களுக்கு கல்யாணம் பண்ணி செட்டில் ஆகக்கூடிய அந்த மாதிரியான அமைப்புகள் ஏற்பட வாய்ப்பு உண்டு. அதே போல் இந்த குருவினுடைய பார்வையானது உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடமான கன்னியில் விழுது, பதினொன்றாம் இடமான விருச்சிகத்தில் விழுது மற்றும் ஒன்றாம் இடமான மகரத்திலே விழுது. இந்த மூணு விஷயமுமே ஒவ்வொரு வகையில சிறப்பு. எப்படிங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒன்பதாம் இடத்திற்கு குரு பார்வை, லக்கு வரும், பாக்கியம் ஏற்படும், நீண்ட தூர பிரயாணங்கள் அடிக்கடி போவீங்க, ஃப்ளைட் ஜர்னிஸ், டிராவல்ஸ் அடிக்கடி போவீங்க, சரிங்களா? அதாவது ஒன்றுக்கும் மேற்பட்ட விமான பயணங்கள் இந்த வருடத்தில் உங்களுக்கு ஏற்படும். ஆன்மீக சுற்றுலாவுக்காக நீண்ட தூர பிரயாணங்கள் செய்வீங்க. அதே போல் ஆசிரியர் தொழில் செய்யக்கூடிய நபர்கள், trainers, coach, yoga master, gym master, teacher, professor, இந்த மாதிரி ஒருத்தங்களுக்கு ஒரு விஷயத்தை சொல்லித்தரக்கூடிய தொழிலில் யாரெல்லாம் இருக்கீங்களோ அவங்க அத்தனை பேர்த்துக்குமே மகர ராசியில் ரொம்ப அருமையான காலம். தொழில் வளரும், ப்ரமோஷன் கிடைக்கும், புதுசாக தொழில் தொடங்கலாம், அதுக்கு லோன் கிடைக்கும், நண்பர்கள் சப்போர்ட் பண்ணுவாங்க, வீட்டில் இருக்கவங்க சப்போர்ட் பண்ணுவாங்க, தொழில் விதி தொழில் சார்ந்த விஷயங்களுக்கு இது எல்லாமே நடக்கும். அப்பாவுக்கு உடம்பு சரியில்லாமல் இருந்ததுன்னா உடல்நிலை சீராகும். தந்தையுடன் உங்களுடைய உறவு மேம்படும். தந்தை வழி உறவுகள் மூலமாக நல்ல செய்திகளும் அன்பான அனுசரணையான ஒரு ஒரு வார்த்தைகளும் உங்களுக்கு கிடைக்கும். பதினொன்றாம் இடத்திற்கு உங்களுடைய குரு பார்வை, பூர்வீக சொத்து கை வந்து சேரும். அப்பா வழியில சொத்து வர வேண்டியிருந்தால் மகர ராசி லக்ன நேயர்களுக்கு இந்த டைம் வந்துடும். இல்லைன்னா அதை விற்றுட்டு நீங்களே உங்கள் பேரில் ஒரு சொத்து வாங்குற மாதிரி கூட வாங்கிக்கலாம். இது ரெண்டு ஏதாவது ஒன்று நடக்கும். தொழில் லாபம் பெருகும். புதுசாக தொழில் வாய்ப்புகள் தேடி வந்து அதன் மூலமாக லாபங்கள் வரும். சமுதாயத்தில் அக்கறை, மதிப்பு, மரியாதை ஏற்படும். மூத்த சகோதரர்களால் உங்களுக்கு நன்மை கிடைக்கும். அது மட்டும் இல்லை, உங்களால் மூத்த சகோதரர்களுக்கும் நன்மை கிடைக்கும்.
எந்த விஷயத்தை செஞ்சீங்கனாலும் அது ஒரு ஒரு செயலோ அல்லது ஒரு ப்ராஜெக்டோ அல்லது ஒரு குடும்பத்துக்காக ஏதோ ஒன்று பேசுறது, இப்படி எந்த விஷயத்தை நீங்கள் தொட்டிங்கனாலும் அதில் ஒரு தடங்கள் இருந்துக்கிட்டே இருந்தது இல்லையா, அந்த தடங்கள் இப்போ விலகிடும். இதெல்லாம் தவிர மகரத்திற்கு உங்கள் ஜென்ம ராசிக்கு குருவோட பார்வை வருது இல்லையா, அது என்ன பண்ண போகுது? குரு பார்க்க கோடி தோஷ நிவர்த்தி. மகரத்திற்கு இருந்த மனக்குழப்பம் தீரும், சண்டை சச்சரவுகள் தீரும், தேவையற்ற சிக்கல்கள், தேவையில்லாத எது எதையோ மண்டைக்குள்ளே போட்டு குழப்பிட்டு இருந்த அந்த காலகட்டம் இதெல்லாம் மாறும். நம்பிக்கை கிடைக்கும், தைரியம் தன்னம்பிக்கை கிடைக்கும், இது எல்லாமே கிடைக்கும். நட்பு ரீதியாக உள்ள நண்பர்கள் வட்டாரத்தினால் நல்ல செய்திகள் கிடைக்கும், சப்போர்ட் பண்ணுவாங்க. உங்கள் மேலதிகாரிகள் உங்களுக்கு இணக்கமாக இருப்பார்கள். வேலை பார்த்துட்டு இருக்கிறவங்க ஏதாவது சொந்த தொழில் எக்ஸ்ட்ராவாக பண்ணி ஒரு இன்கம் எக்ஸ்ட்ராவாக சேர்த்தலாமான்னு நினச்சிட்டு இருக்கிறீங்கன்னா அதுக்கான வாய்ப்புகளும் உங்களை தேடி வரும். பாதச்சனி காலம் போயிட்டு இருக்குதுங்க. பாதச்சனியால் பல்லு, தொண்டை, தாடை பகுதி இந்த மாதிரி இடங்கள்ல வந்துட்டு ஏதாவது சின்ன சின்ன மருத்துவ செலவுகள் வரும். அது செஞ்சுக்கிறது நல்லது. ஏன்னா இரண்டாம் இடம்ன்றது உங்களுக்கு கும்பராசி எந்த இடம்? மகரத்துக்கு தாடை பகுதி, பல்லு, தொண்டை இதெல்லாம். அதே போல் தாய், தந்தை, பூர்வீகம், உறவுகள் இவங்க எல்லாமே உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக கை கொடுப்பாங்க. வீடு, வாகனம் வாங்கக்கூடிய அமைப்புகள் ஏற்படும் புதுசாக உங்கள் பேரில். இருந்தாலும் நான்காம் இடத்திற்கு சனியும் பார்வை செலுத்துறாரு. அதனால் வாங்குறதுனா கூட செகண்ட் ஹேண்ட் வாங்குங்க, புதுசாக இருக்கிற மாதிரி ஒரு நல்ல கண்டிஷனில் இருக்கிற மாதிரி வாங்கிக்கோங்க. புரியுதுங்களா? ஏன்னா அது கொஞ்சம் பெட்டர். சனி பார்க்கறதுனால புது வீடாக வாங்குறத விட, புது காராக வாங்குறத விட கொஞ்சம் ஒரு ஒன்று ஒரு வருஷம், ரெண்டு வருஷம், மூணு வருஷம் யூஸ் பண்ணதாக வாங்குறது நல்லது. அதே போல் இந்த குருவனுடைய பார்வை பதினொன்று, ஒன்று மற்றும் ஒன்பதாம் வீடுகளுக்கு விழும்போது தெய்வ நம்பிக்கை, தெய்வ அனுகூலம் அதிகரிக்கும். ஒன்பதாம் வீட்டில் ஆல்ரெடி கேது இருக்காரு. அந்த கேது இருக்கிற வீட்டை குருவும் பார்க்கும்போது என்ன ஆகுது? மகான்கள், இந்த ஜீவசமாதி அடைஞ்ச சித்தர்கள், ஞானிகள், இந்த மாதிரி இருக்கக்கூடியவங்க அவர்களுடைய அவர்களுடைய வழிகாட்டுதல், அவர்களுடைய துணை, பக்தி உங்களுக்கு அதிகமாக இருக்கும். அதே போல இந்த குரு பெயர்ச்சி காலத்தில் மகர ராசி லக்ன நேயர்களுக்கு கரெக்டாக டிபார்ட்மெண்ட் வைஸ் எடுத்துக்கிட்டோம்னா கல்வி நிலைகள் நான்காம் இடத்திற்கு சனியின் பார்வை இருக்கனால கொஞ்சம் மந்தமாக இருக்கும். அதிக கவனத்தோட படிக்கணும். வீடு வாங்குறது, விற்கிறது இந்த மாதிரி விஷயங்கள்ல அதிக கவனம் தேவை. அவசரப்படக்கூடாது, யோசிச்சு தான் பண்ணணும். அதே மாதிரி வீடு மாத்துறதும் அவசரப்பட்டு பண்ணிடக்கூடாது, பொறுமையாக தான் பண்ணணும். தாயாரின் ஆரோக்கியத்தில் சிறு சிறு சங்கடம் இருக்கும். மனக்குழப்பங்கள் கொஞ்சம் இருந்துகிட்டு இருக்கும். மனசுக்குள்ள அவ்வப்போது தெளிவில்லாத சூழல் உங்களை வந்து கஷ்டப்படுத்தும். சரிங்களா? இது ஒரு அமைப்பு. மற்றபடி ஒன்றும் பயப்பட வேண்டியதில்லை.
ஐந்தாம் இடத்திற்கு குரு போறாருங்க. ஸ்பெகுலேஷன், ஷேர் மார்க்கெட், கிரிப்டோ போன்ற துறைகளில் வேலை பார்க்குறவங்க உங்கள் துறையில் சற்று மந்தகதியை ஃபேஸ் பண்ண வேண்டி வரும். ஸோ நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்களோ அதனுடைய அடுத்த கட்டம் என்னன்றதை யோசித்து புதிய யுக்திகளை கையாண்டு புதுசாக ஏதாவது முயற்சிகள் செய்கிறதுக்கான டைம் இது. குலதெய்வம் அனுகூலம் கண்டிப்பாக இருக்கும். குலதெய்வத்தை போய் பார்த்துட்டு வருவீங்க. குலதெய்வம் தெரியாதவர்களுக்கு குலதெய்வத்தை கண்டுபிடிக்கும் யோகம் ஏற்படும். அதே போல் அரசு உயர் பதவிகள் மற்றும் அரசியல் சார்ந்த துறை, அரசியல்வாதிகள், கட்சி த தொண்டர்கள், தலைவர்கள், மத்திய லெவலில் இருக்கக்கூடிய பொறுப்பாளர்கள், இந்த மாதிரி யாராக இருந்தாலும் உங்களுக்கு வளர்ச்சியெல்லாம் நல்லா இருக்குங்க. ஆனால் அலைச்சல் ஜாஸ்தி இருக்குது. அதே மாதிரி பேசுகிறத கொஞ்சம் பார்த்து பேசணும். பேச்சில் வந்து அதிக கவனம் தேவை, சரிங்களா? சில நேரங்களில் மேலிடம் உங்களுக்கு நல்ல ஃபேவரபுளான விஷயங்களை செஞ்சாலும் நடுப்பட்ட மக்கள், நடுத்தர மேலிடத்துக்கும் உங்களுக்கும் நடுவில் இருப்பாங்களா, அவங்களுக்கு பொறாமை ஏற்பட்டு உங்களுக்கு உங்கள் பேரில் கெட்ட பேர் ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. ஸோ உங்களை சுற்றி என்ன நடக்குதுன்னு அப்பப்போது கண்ணு காதெல்லாம் விரித்து வச்சு பாருங்கள். கவனம் தேவை. வாய்ப்புகள் தேடிக்கொண்டிருக்கக்கூடிய மகர ராசி லக்ன நேயர்களுக்கு அரசியல் வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. ஆனாலும் கொஞ்சம் கவனத்தோடு செய்யணும். அடுத்தவர்கள் பேச்சை கேட்டு நீங்கள் இறங்கி வேலையை பார்த்துடக்கூடாது. அதே போல் உங்களுடைய ஜனன ஜாதகத்தில் நல்ல கிரகங்களுடைய அமைப்பு இருக்கிற பட்சத்தில் இந்த டைமில் பணப்புழக்கம் தாராளமாக இருக்கும். செலவுகள் குறைஞ்சிரும். தேவையற்ற தண்ட செலவு, ஆரோக்கிய வீண் செலவு இதெல்லாம் குறையும். ஆரோக்கியம் நல்லா இருக்கும். மனக்குழப்பம் தான் அப்பப்போ இருக்குமே ஒழிய வேற எதுவும் பெரிய பிரச்சனை இருக்காது. பயப்பட வேணாம். உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் நல்ல திசைகள் நடக்கிற பட்சத்தில் லாட்டரி யோகம், திடீர் பண வரவு இதெல்லாம் கூட இருக்கு. புதுசாக தொழில் தொடங்கணும்னு நினைக்கிறவங்க தொடங்கலாம், நல்ல டைம். கலைத்துறையில் இருக்கக்கூடிய நே நேயர்கள், cinema, share, dance, music, short film, விளம்பரத்துறை, டிவி துறை, யூடியூப், இந்த மாதிரி கலைத்துறையில் இருக்கவங்க எல்லாருக்குமே தொழில் வளர்ச்சி சிறப்பாக இருக்குது, நல்லா இருக்குது, அருமையாக இருக்குது. முதியோர்களுக்கு நெஞ்சு பகுதியில் சின்ன சின்ன எரிச்சல், வலி, வேதனைகள் வரலாம். இந்த மருந்து மாத்திரைகள், இந்த கேஸ் மாத்திரை, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கையில் வச்சுக்கோங்க. அப்பப்போ பயந்துக்காதீங்க. ரொம்ப வலிக்குதுன்னா உடனே ஏதோ ஆயிடுச்சு அப்படின்னு பயந்துடக்கூடாது. குடும்ப தலைவிகளுக்கு நிச்சயமாக நிறைய குழப்பங்களுக்கு விடை கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். விடை கிடைத்து இதுதான் இப்படிதான் அப்படின்னு தெளிவடையக்கூடிய காலகட்டம். கவலைப்பட வேணாம். நல்ல அருமையான சிறப்பான அமைப்பு, கவலைப்படாதீங்க. பாரம்பரிய தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கும் உங்களுடைய தொழில் சார்ந்த வளர்ச்சிகள் நல்லா இருக்கும். ஏன்னா சனி வந்து ரெண்டாம் இடத்துல தான் இருக்கார், அதனால பயப்பட வேணாம், நல்லா இருக்கு. குடும்ப பிரச்சனைகள்லாம் ஓரளவுக்கு தீரும். முழுசாக தீரலைனாலும் ஓரளவுக்காவது சாஃப்ட், ஓரளவுக்கு சால்வ் ஆகும், பயப்பட வேணாம்.
எட்டாம் இடத்திற்கு சனியின் பார்வை இருக்கனால முட்டி, தொடைப்பகுதி, அதே மாதிரி கீழ் ஜீரண உறுப்பு, அதாவது தொப்புளுக்கு கீழே இருக்கக்கூடிய கழிவு உறுப்புகள் இந்த சைடில் இந்த வருஷத்தில் ஏதாவது வலி வேதனைகள் வந்து ஏதாவது டாக்டர்கிட்ட போகிற மாதிரி கூட வரலாம், பார்த்துக்கோங்க. மற்றபடி சிறப்பாக இருக்குங்க, பயப்பட வேண்டாம், நல்லா இருக்குது. நீங்கள் விநாயகர் கும்பிடணும். எப்போ இந்த டைமில் விநாயகர் கும்பிட்டிங்கன்னா எல்லா வகையிலையும் உங்களுக்கு தடை தடங்கல்கள் நீங்கும், அருமையாக இருக்குது. இந்த காணொலி மொத்தமாக நான் உங்களுக்கு நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கேன். அதில் எல்லாமே உங்களுக்கு நடந்திருக்குதுன்னா, அது நிறைய விஷயங்கள் நடந்திருந்ததுன்னா கீழே கமெண்ட்டில் எழுதுங்க எனக்கு நடந்துச்சுன்னு. அப்போதான் மற்ற நேயர்களுக்கும் இது வந்து ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். இந்த காணொலி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்கள் உறவினர்கள் கூட ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு உங்கள் ஜனன ஜாதகத்தை பார்க்கணுன்னாலோ, பொருத்தம் பார்க்கணுன்னாலோ, ஜாதகம் எழுதணுன்னாலோ, முகூர்த்தம் குறிக்கணுன்னாலோ கீழே இருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். துல்லியமான முறையில் உங்களுக்கான பலன்களை நாங்கள் தருகிறோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வராய ஜோதிடன் ஜாமக்கோள் வித்தகன் Harisudan. நன்றி நேயர்களே, வணக்கம்.